Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னைக்கு காலையில் லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது இப்போ ஈவினிங் அஞ்சு மணிக்கு லால் சலாம் படத்தோடைய ட்ரெய்லர் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டும் நாங்கள் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, due to some technical reasons Lal Salaam படத்தோடைய ட்ரெய்லர் வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டோம், இன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு தான் அதை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காத்து இருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகிறதா இருந்த லால் சலாம் படத்தோடைய ட்ரெய்லர் இன்று இரவு ஏழு மணிக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸாக வந்து போஸ்ட்பான் ஆயிருக்கு. ஆனால் இப்போ வந்து லைவாக பார்த்தீங்கன்னாக்கா லால் சலாம் படத்தோடைய ப்ரெஸ் மீட் வந்து இப்போ நடந்துருக்கு. ஸோ யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா போய் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து நமக்கு நிறைய நியூஸ் அப்டேட்லாம் கிடைக்குது. இந்த ஈவெண்ட் வந்து கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் நடக்க போகுது. ஸோ இந்த ஈவெண்ட் முடிகிற அந்த தருவாயில் ஏழு மணிக்கு தான் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்களாம். ஸோ இந்த படத்தோடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே முக்கியமான நபர்களாக வந்திருக்காங்க. பட் ரஜினி சார் வரல. அவர் வந்து வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கில் அங்கே கடப்பால ஆந்திராவில் இருக்கிறதுனால அவர் வரல. பட் இந்த படத்தோடைய ஹீரோ, ஹீரோயின், ஸோ மற்ற மற்ற கேஸ்ட் எல்லாருமே முக்கியமான நபர்களாக வந்திருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், போய் மறக்காமல் போய் பாருங்கள். So live press meet regarding Lal Salaam படத்தோடைய விஷயங்கள் எல்லாமே வருது. அதோட எண்ட் அந்த முடிவில் ஏழு மணிக்கு இன்றைக்கி நைட்டு எலக்ட்ரிக் ஃபையிங்கான அந்த ட்ரெய்லர் ஏழு மணிக்கு இன்றைக்கி நைட் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.